Tirupathur மாவட்டம் வாணியம்பாடி வனச்சரகத்தில் மூர்த்தி என்பவர் வன பாதுகாப்பு படை அலுவலராக பணியாற்றி வருகிறார். கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் பணிபுரிந்துள்ள இவர் தீவிர வசூல் வேட்டையில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. மரங்களை வெட்டி செல்லும் சமூக விரோதிகளிடம் பகிரங்கமாக மாமூல் கேட்கும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவர்களை கண்டிக்கும் முக்கிய பொறுப்பில் உள்ள வனத்துறை அதிகாரிகளும் கண்டும் காணாமல் இருந்துள்ளனர். இதுகுறித்து உரிய விசாரணை நடத்தி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
ஆ
ஆ
எதுவும் தரணுமா?
பா காடு கிட்ட பாரு போய் பொன்சாமி என்னன்னு பாருங்க.
ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாலும் வாங்கி தொத்திட்டு அவன் ஏதோ தரணுமான்றான். அவன் என்னமோ பிச்சை வந்துக்கிற மாதிரி வரான் அவன்.
சரி, மாசமான கட்டி.
கட்டின்னு தான் சார் இருக்கிறீங்க.
இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.